வணக்கம், நான் உங்க Guruselvikriahna. இன்னைக்கு நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போறோம். இது குறிப்பா பெண்களுக்கு. அதாவது நம்மளுடைய கலாச்சாரம், பாரம்பரியம், பண்பாடு இதெல்லாம் வந்து நம்ம சொல்லும் போதே நமக்கு நிறைய விஷயங்கள் ஞாபகம் வரும். ஏன்னா சின்ன வயசுல இருந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துப்போம் இல்லையா? ஸோ எல்லாமே வந்து ஞாபகம் வந்தாலும் குறிப்பா நமக்கு ஞாபகம் வர்றது என்னது? இந்த பாவாடை தாவணி. அது வந்து மறக்கவே முடியாது இல்லையா? ஸோ அந்த பாவாடை தாவணி அப்படிங்கிறத இப்போ கொஞ்சம் சில இடங்கள் நம்ம ஃபாலோ பண்றோம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடுவோம், ஏதாவது கோயில் திருவிழாக்கள், இந்த மாதிரி ஏதாவது அக்கேஷனலா போடுறது, அந்த மாதிரி தான் இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து கம்பல்சரியா போடணும் அப்படின்னு அந்த காலத்துல முன்னோர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. எப்போ ஒரு பெண் குழந்தை வந்து ஆஹ் அதாவது பருவமடைந்த அந்த சமயத்துல, அதுக்கப்புறமே அவங்க அந்த பாவாடை தாவணி தான் போடுவாங்க. எதுக்காக அதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க எது சொன்னாலும் அதுல ஒரு காரணம் இருக்கும்ல. என்னன்னா நம்மளுடைய கர்ப்பப்பை சம்பந்தமா தான் அதை சொல்லியிருக்காங்க. நம்ம கர்ப்பப்பை வந்து சூடாகக்கூடாது. ஏன்னா அந்த பருவமடைந்த நேரத்துல நிறைய சேஞ்சஸ் நம்ம உடம்புல ஏற்படும். அப்ப குறிப்பா சொன்னது என்னன்னா, அந்த தொப்புள் பகுதியை சுத்தி ஹீட் ஆகாம இருக்கணும். கர்ப்பப்பையில வந்து எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஹீட் அதிகமாகும் போது நீர்க்கட்டிகள் உருவாகும். அது வந்து பிற்காலத்துல ஒரு குழந்தை இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் மைண்ட்ல வச்சுட்டு தான் காற்றோட்டமான ஆடைகளை போடுங்க, தளர்வான ஆடைகளை போடுங்க அப்படிங்கிறதுக்காக அதை வந்து ஒரு கம்பல்சரியாவே ஒரு ட்ரெஸ் மாதிரி அதை வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம ஃபாலோ பண்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம ஆஃபீஸ் போறோம், எவ்வளவு விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ இந்த பாவாடை தாவணியெல்லாம் நம்ம போட்டுட்டு போக முடியாது. ஸோ எப்பயாவது நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். ஆனா இன்னும் கொஞ்சம் ஆஹ் அதை அடிக்கடி போடுற மாதிரி ஆஹ் நம்ம வந்து பாத்துக்கிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா அழகு மட்டும் இல்லை, அதுல நம்மளுடைய ஆரோக்கியம் சார்ந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு இல்லையா? முன்னோர்கள் அதான் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோமே, இனி வர ஜென்ரேஷனுக்கும் அதை நம்ம சொல்லி தருவோம். இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. சந்திப்போம். இது நம்மளுடைய ALLISWELL channel.